எல்லாருக்கும் வணக்கம். இன்றைக்கி நம்ம அந்த பதிவில் என்ன பார்க்க போகிறோன்னா, கடன் பிரச்சனைக்கான ஒரு தீர்வு தான் பார்க்க போகிறோம். அதுக்கு முன்னாடி இந்த சேனலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணி பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கனை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். இந்த வீடியோ பார்க்குறதுக்கு முன்னாடி ஒரு லைக் கொடுத்துட்டு இந்த வீடியோவை பாருங்கள். பொதுவாகவே எல்லாருக்கும் வந்து வீட்டில் வந்து கடன் இருக்க தான் செய்யும். கடன் இல்லாத வீடு இருக்கவே இருக்காது. எதுக்காவது கடன் வாங்கி தான் இருப்பாங்க. ஒரு கல்யாணமோ இல்லை குழந்தைகள் படிப்பாக இருக்கட்டும், இல்லை வீட்டு வீடு கட்டுறதுக்காக இருக்கட்டும், இல்லை நம்ம வீட்டு அன்றாட தேவைகளுக்காக சில பேர் கடன் வாங்கியிருப்பாங்க, இல்லை பொருட்கள் வாங்குறதுக்காக கடன் வாங்கியிருப்பாங்க. இப்படி பல விஷயங்களுக்காக நம்ம கடன் எப்படியாவது யாராக இருந்தாலும் வாங்கியிருப்பாங்க. கடன் அடையணும், பணவரவு அதிகமாகணும் அப்படின்னு நினச்சிங்கன்னா இந்த பரிகாரத்தை மட்டும் பண்ணுங்க. சில பேருக்கு கடன் வாங்கிட்டு கடனை திருப்பி கொடுக்க முடியாத நிலைமை ஏற்படும். சில பேருக்கு வட்டியை கூட கட்ட முடியாத நிலைமை வரும். இந்த பணவரவு அதிகமாகிறதுக்கும் வாங்கிய கடனை திருப்பி கொடுப்பதற்கும் கடனே திரும்ப வராமல் இருப்பதற்கும் இந்த பரிகாரத்தை நீங்கள் பண்ணலாம். இது ரொம்ப ரொம்ப வந்து பவர்ஃபுல்லான பரிகாரம். எதையுமே வந்து நம்ம நம்பிக்கையோடு செய்யும்போது, கட கடவுள் மேலே பாரத்தை போட்டு நம்பிக்கையோடு நம்ம செய்யும்போது கண்டிப்பாக வந்து அது வந்து நம்மளுக்கு வந்து சக்ஸஸை கொடுக்கும். இந்த இந்த கடன் தீர்க்கிற பரிகாரம் வந்து ரொம்ப பவர்ஃபுல்லானது. இதை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் கண்டிப்பாக செய்யுங்க. உங்கள் கடன் தீர்ந்து உங்களுக்கு பண வரவு வரும். அதுக்கு உண்டான வழிகளும் உங்களுக்கு கண்டிப்பாக இது மூலமாக தெரியும். உங்களுக்கு வந்து அது பண வரவுக்கு உண்டான உங்களுக்கு எந்த வழியினாலும் உங்களுக்கு வருமானம் உயரும், இல்லை உங்களுக்கு வர வேண்டிய வ பணம் வரும், இல்லை ஏதோ ஒரு உங்களுக்கு வந்து பணம் வருவதற்கு உண்டான வழிகள் வந்து உங்களுக்கு கண்டிப்பாக தெரியும். உங்களுக்கு வருமானம் அதிகமானாலே உங்களுக்கு கடன் சுமை வராது, கடனும் இருக்காது. அதற்காக தான் இந்த பரிகாரம். இதை பார்த்துக்கோங்க. இதுக்கு வந்து ஒரு கண்ணாடி பவுல் எடுத்துக்கோங்க. இல்லைன்னா அகல், மண் அகல், மண்ணால் செஞ்ச எந்த பொருளையும் எடுத்துக்கலாம். இல்லைன்னா இந்த கண்ணாடி. எதுக்கு இந்த கண்ணாடி பொருட்கள் இல்லை மக்கள் எடுக்கிறோம்னா, இது வந்து அந்த நேர்மறை ஆற்றல்களை உள்ளே தக்க வச்சுக்கொள்ளும், வெளியே விடாது. அதற்காக தான் வந்து அந்த கண்ணாடி பவுல் இல்லைன்னா மண் அகலை எடுத்துக்க சொல்கிறோம். இதுக்கு வந்து நம்ம வந்து சுத்தமான கல் உப்பு வாங்கிட்டு வாங்க. ஒரு புது பாக்கெட்டாக கல் உப்பு வாங்கி அது ஃபுல்லாக நிறச்சிருங்க. அதுக்கு மேலே வந்து நம்ம இப்போ பச்சை கற்பூரம், இது நாட்டு மருந்து கடைகளில் கிடைக்கும், பூஜா பூஜா கடைகளில் கிடைக்கும். இந்த பச்சை கற்ப பச்சை கற்பூரம் வந்து பணத்தை இழுக்கக்கூடியது, பணத்தை வந்து வசியம் பண்ணக்கூடியது, பணத்தை ஈர்த்து கொடுக்கக்கூடியது. பச்சை கற்பூரத்துக்கு தனியாகவே வீடியோ போட்டிருக்கேன், செக் பண்ணி பாருங்கள். இந்த பச்சை கற்பூரத்தை நம்ம வந்து அந்த கல் உப்பு மேலே நம்ம வச்சுக்கிறோம். கல் உப்புமே மகாலட்சுமி அம்சம், கடல்ல இருந்து எடுக்கிறதுனால அது மகாலட்சுமி அம்சமாக போற்றப்படுது. கல் உப்பு வந்து பணத்தை நல்லா ஈர்த்து கொடுக்கக்கூடியது. அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா இப்போ இதுக்கு மூணாவதாக ஒரு பொருள் வந்து மிளகு. மிளகு வந்து சிவனோட அம்சம்.
வில்வமும் மிளகும் வந்து சிவனோட அம்சன்றனால இது சிவனின் நேரடி பார்வையில் இரு ரெண்டுமே வந்தது. இது வந்து ரொம்ப சிவனோட சக்தியை இருக்கிறதுனால இந்த மிளகு வந்து உங்களுக்கு இருக்கிற எல்லா தடைகளையும் நீக்கி உங்களுக்கு வர வேண்டியது அத்தனையும் கொண்டு வந்து சேர்க்கும். இதனால் வருமானம் உங்களுக்கு கூடிய சீக்கிரமே ஒரு பதினஞ்சு நாளுக்கு அப்புறம் உங்களுக்கு வருமானம் உயர்றதை நீங்கள் பார்க்கலாம். உங்களுக்கு பண வரவு எப்படியாவது உங்களுக்கு வந்து ஏதோ ஒரு வழியில் உங்களுக்கு வந்து அதிகமாகிறத நீங்கள் பார்க்கலாம். இந்த மிளகு வந்து நீங்கள் எத்தனை எடுத்துக்கணும்னா இருபத்தேழு மிளகு எடுத்துக்கிறணும். இருபத்தேழு மிளகு எடுத்துக்கிட்டு அதை நீங்கள் வந்து அதையும் புதுசாக மிளகு வாங்கி நீங்கள் வந்து அந்த இதில் வந்து போட்டு வச்சிடணும். இது எத்தனை நாளைக்கு இருக்கணும், இது எவ்வளோ நாளைக்கு செய்யலாம் அப்படின்னா நீங்கள் வந்து ஒரு பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி இதை நம் நீங்கள் மாற்றுற மாதிரி நீங்கள் செஞ்சுக்கோங்க. இப்போ இப்போ நீங்கள் ஒன்றாந்தேதி எடுக்கிறீங்கன்னா பதினஞ்சாந்தேதி நீங்கள் வந்து மாற்றிடணும். அதுக்கப்புறம் ஒரு பதினஞ்சு நாள் வச்சுட்டு அதுக்கப்புறம் புதுசாக இதே மாதிரி பண்ணிட்டு
இந்த பவுலை கொண்டு போய் நீங்கள் சாமி கிட்ட தான் வைக்கணும்னு கிடையாது. இந்த பவுலை நீங்கள் என்ன பண்ணணும்னா இந்த கல் உப்பு எல்லாத்தையும் போட்டுட்டு மிளகு க பச்சைக்கருப்பூலாம் வச்சுட்டு இதை ஒவ்வொரு மூலையிலையும் காட்டிடுங்க. ஒவ்வொரு மூலை வீட்டில் எத்தனை மூலை இருக்கோ உங்கள் வீட்டில் அத்தனை மூலையிலையும் கொண்டு போய் காமிச்சிட்டு நீங்கள் எந்த இடத்துலனாலும் வைக்கலாம். சாமி ரூமில் தான் வைக்கணும்னு கிடையாது. உங்கள் வரவேற்பறையில் வைக்கலாம், கிச்சனில் வைக்கலாம், நம்ம பெட்ரூமில் வைக்கலாம், எந்த இடத்துலனாலும் நீங்கள் வைக்கலாம். குழந்தைகள் வந்து தட்டாதபடிக்கு கால் படாத இடத்துல நீங்கள் தூக்கி மேலே தூக்கி வச்சிருங்க.
இதை ரொட்டேஷனாக நீங்கள் பண்ணிக்கிட்டே வரும்போது உங்களுக்கு கூடிய விரைவில் வந்து வருமானம் உயர்ந்து கடன் இல்லாமல் போகிறத நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். வர வேண்டிய பணம் வரும், கடனே சுத்தமாக இருக்காது. நீங்கள் எல்லா கடனையும் நீங்கள் கொடுத்துருவீங்க. கடன் வாங்குற நிலைமையே வராது, பணம் வந்து கொண்டே இருக்கும். இந்த கல் உப்பு பார்த்துக்கிட்டிங்கன்னா உங்கள் வீட்டில் உள்ள அத்தனை நெகட்டிவ் எல்லாத்தையும் எடுத்துரும். வீட்டில் வந்து எதிர்மறை சக்திகளை அத்தனையும் வெளியே போக்கிட்டு நேர்மறை சக்திகளை மட்டும்தான் உங்கள் வீட்டிலேயே வைக்கும். அதனால உங்களுக்கு பண வரவும் வருமானமும் அதிகமாகி கடன் இல்லாமல் இருக்கும், நிம்மதியும் சந்தோஷமும் வரும். அதே மாதிரி பார்த்துக்கிட்டிங்கன்னா பச்சை கற்பூரத்துக்கு பணத்தை ஈர்க்கக்கூடிய சக்தி அதிகமாக இருக்கிறனால உங்களுக்கு பண வரவை எப்படியாவது உங்களுக்கு வந்து ஏ ஏதோ ஒரு வருமானம் மூலமாக அதிகமாக்கிக்கிட்டே இருக்கும். இந்த மிளகு வந்து உங்கள் வீட்டில் உள்ள கண் திருஷ்டிகள், கண் திருஷ்டி இருந்தாலே நம்ம வீட்டுக்கு பண வரவு தடை எல்லாமே இருக்கும். அந்த கண் திருஷ்டி வந்து போயிட்டாலே நம்மளுக்கு ஆட்டோமேட்டிக்காக வந்து பண வரவு வந்து வந்துக்கிட்டு இருக்கும். அந்த மிளகு அந்த கண் திருஷ்டி எடுக்கிறனால உங்களுக்கு பண வரவு அதிகமாகிக்கிட்டே இருக்கும். இதை நீங்கள் என்ன பண்ணணும், இதை முடித்த பிறகு இதை என்ன பண்ணணும், எங்கே போடணும் அப்படின்னு நினைப்பீங்கள்ல. இதை வந்து நீங்கள் வந்து பதினஞ்சு நாளுக்கு ஒரு வாட்டி என்ன பண்ணணும்னா இந்த உப்பை எடுத்து ஒரு பவுலில் போட்டு தண்ணியை ஊற்றி கால்படாத இடத்துல போட்டுருங்க. இதே மாதிரி வந்து நீங்கள் ரொட்டேஷனாக நீங்கள் பண்ணிக்கிட்டே வரணும்.
இப்படி பண்ணிக்கிட்டே வரும்போது உங்கள் வீட்டில் வந்து கந்திஷ்டி, பொறாமை, இந்த தீய சக்தி எல்லாமே போயிட்டு நல்ல சக்திகள், நேர்மறை ஆற்றல்கள் வீட்டுக்குள்ளே வரும்போது உங்கள் வீட்டில் வந்து நல்ல ஒரு பண வரவிற்கும், கடன் இல்லாத ஒரு வாழ்விற்கும், நல்ல வருமான உயர்விற்கும் நல்ல ஒரு வழியை வகுத்து தரும் இந்த பரிகாரம். இதை வந்து நீங்கள் எந்த நாளில் செய்யலாம் அப்படின்னு நீங்கள் நினச்சிங்கன்னா எந்த நாளில் வேணால் நீங்கள் ஆரம்பிக்கலாம். இதுக்கு நல்ல நாளில் அப்படிலாம் கிடையாது, நல்ல நேரம் அப்படிலாம் கிடையாது. நீங்கள் எந்த நாள், எந்த நாள், எந்த நேரம்னாலும் நீங்கள் ஆரம்பிக்கலாம். ஆனால் பதினஞ்சு நாள் கணக்கு வச்சுக்கோங்க. பதினஞ்சு நாள் நீங்கள் வந்து ஒன்றாந்தேதி ஆரம்பிக்கிறீங்கன்னா பதினஞ்சு நாள், அதுக்கப்புறம் பதினஞ்சு நாள் மறுபடியும் மாற்றிட்டு அந்த பதினஞ்சு நாள் கணக்கு பண்ணி வச்சுக்கிட்டு வாங்க. இதை நீங்கள் வச்சுக்கிட்டே வரும்போது உங்கள் வீட்டில் மிகப்பெரிய மாற்றங்கள் உண்டாகும். நீங்கள் கண்கூடாக பார்க்கலாம். நீங்கள் என்ன கடன் வாங்கியிருந்தாலும் சிறுக சிறுக வந்து உங்கள் கடனை நீங்கள் கொடுத்துருவீங்க. அதற்கு உண்டான வருமானம் வரும்.
மற்றபடி எந்த இடத்துல சேஃபாக இருக்குமோ அந்த இடத்துல நீங்கள் வச்சுக்கொண்டாலே போதும். இந்த இடம் தான் வைக்கணும், இந்த டைமில் தான் பண்ணணும், இந்த கிழமையில தான் பண்ணணும்னு கிடையவே கிடையாது. நீங்கள் எந்த நேரம்னாலும் எந்த இடத்துலனாலும் எப்போ வேணாலும் நீங்கள் பண்ணலாம். இந்த பரிகாரத்தை யார் வேணாலும் பண்ணலாம். நீங்கள் இதை வந்து கடையிலையும் பண்ணி வச்சுக்கலாம், வீட்லேயும் பண்ணி வச்சுக்கலாம். உங்களுக்கு கடையில் இருந்தாலும் நல்லது தான், வீட்டில் இருந்தாலும் நல்லது தான். நீங்கள் க இந்த கல்லுப்பு மிளகு பரிகாரம் வந்து மிகப்பெரிய மாற்றத்தை உங்கள் வாழ்க்கையில் உண்டு பண்ணும். கடனில்லா பெருவாழ்வு கண்டிப்பாக உங்களுக்கு கிடைக்கும். இதை நீங்கள் நம்பிக்கையோடு நீங்கள் செய்யணும். எதைக்குமே ஒரு வந்து நம்பிக்கை வேணும், அதுவும் முயற்சியும் வேணும். நம்ம முயற்சி பண்ணிட்டு பேசாமல் இருக்கக்கூடாது. அதோட நம்ம வந்து வேலையை பார்த்துக்கிட்டு இருக்கணும். அது ஆட்டோமேட்டிக்காக நம்மளுக்கு வந்து எல்லாத்தையும் கொண்டு வந்து நம்மளுக்கு சேர்க்கும். இந்த மாதிரி வீடியோக்கள் நிறைய இருக்குது. பணம் வருவதற்கான வீடியோக்கள் வந்து எங்கள் சேனலில் நிறைய இருக்குது. பிளேலிஸ்ட்டை செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நான் போடக்கூடிய வீடியோ உடனுக்குடன் வரும். நன்றி, வணக்கம்.